What is your dream?
பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. மனிதகுல மேம்பாட்டிற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த வள்ளலாரின் கூற்று ஆன்மீக தேடலையும், இந்த உலகின் சரித்திர ஏடுகளில் இடம் பிடித்த சாதனை மனிதரான ஆப்பிள் நிறுவனத்தை தோற்றுவித்த ஸ்டீவ் ஜாப்ஸ் மாணவர்கள் வாழ்வில் பின்பற்றி முன்னேற அறிவுறுத்திய கூற்று ஸ்டே ஹங்க்ரி ஸ்டே ஃபூலிஷ் அறிவு தேடலையும் முன்னிறுத்துகின்றன. ஆன்மீக தேடலோ அறிவு தேடலோ நம் வாழ்வில் முன்னேற இன்றியமையாத சித்தாந்தம் தேடல். நாம் பேசிக் கொண்டிருக்கும் இதே தருணத்தில் உலகின் பல்வேறு பகுதிகளில் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி கூடத்தில் மனித உறுப்புகளை ஸ்டெம் செல்ஸ் கருத்தணுக்கள் மூலம் செயற்கையாக உருவாக்கம் செய்து வருகின்றனர். வரும் காலங்களில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மிக எளிமையாக இருக்கக்கூடும். விண்வெளி விஞ்ஞானிகள் ஒரு black hole கருத்துளை ஒரு ஸ்டார் நட்சத்திரத்தை விழுங்கும் பொழுது வெளியான ஒளியை முதன்முறையாக பதிவு செய்துள்ளனர். இவ்வாறான நிகழ்வின் போது வெளியிடப்படும் எனர்ஜி சக்தி கருந்துளை ஏப்பம் விடுவது போல அமைந்துள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். கார்பன் டை ஆக்சைடை 1000 மடங்கு வேகமாக உறிஞ்சும் திறன் கொண்ட இயந்திர மரங்களை உருவாக்கியுள்ளனர் பொறியாளர்கள். இக்கண்டுபிடிப்பு காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராட வருங்காலங்களில் உதவும் என்று நம்பப்படுகின்றது. மிக பரவலாக இருக்கப்பெறும் இந்த தகவல்கள் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? சினிமா செய்திகளை பெரும் ஆர்வமுடன் உரையாடும் நாம் அறிவுசார் நிகழ்வுகளை எந்த அளவு உரையாடல்களில் பகிர்ந்து கொள்கிறோம் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ளும் தருணம் இது. இந்தியாவிற்கு பெரும் சவாலாக இருக்கும் சீனா சமூக ஊடக பயன்பாடுகளை அறிவியல், ஆராய்ச்சி, வரலாறு, தேசப்பற்று உள்ளிட்ட அறிவு சார்ந்த தகவல்களை பரப்பும் வகையில் கடுமையான கட்டுப்பாட்டில் வைத்துள்ளன. சீனா ஒரு சூப்பர் பவர் வல்லரசு நாடாக உருமாறியுள்ளதற்கு கல்வியில் இது போன்ற சிறு சிறு மாற்றங்களை நடைமுறைப்படுத்தியதாலும் தான். நாம் ஒரு வளர்ந்த நாடாக முன்னேற இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும், அதற்கு என்ன வழிவகை இருக்கின்றன என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ளும் தருணம் இது. எங்களது 20 வருட கல்வித்துறை அனுபவத்தில் நாங்கள் அறிவுறுத்துவது, ஒரு மாணவருக்கு கல்வி பலாபலன்களை உருவாக்க விழையும் பெற்றோர் ஆசிரியர் செய்ய வேண்டிய இரு முக்கிய விஷயங்கள். ஒன்று, curiosity, கல்வி சார்புடைய விஷயங்களில் மாணவர்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்குவது. இரண்டாவது, exposure, அறிவுசார் விஷயங்கள் எளிதாக அணுகும் விதமாக வாய்ப்புகளை உருவாக்கி தருவது. இவ்விரண்டையும் நாங்கள் மாணவர்களுக்கு உரித்தாக்கவே இத்தொடரை உருவாக்க உள்ளோம். இத்தொடரின் காணொளிகள் மூலமாக விஞ்ஞான உலகத்தில் நிகழும் கண்டுபிடிப்புகள், சாதனைகள் உள்ளிட்ட அறிவுசார் தகவல்களை உங்களுக்கு காட்சிப்படுத்த உள்ளோம். பெரும்பாலும் துரதேச கண்டுபிடிப்புகளின் நுகர்வோராக இருக்கும் நாம் அறிவியல் உலகில் கோலோச்ச ஒரு சிறிய ஒளிக்கீற்றாக இத்தொடர் மூலம் நாங்கள் எங்களது பணியை ஆற்றுகின்றோம். எதனை பார்த்து வளர்கின்றோமோ அதுவே வாழ்க்கையாக மாறுகின்றது என்பது நிதர்சனம். ஆர்வம் அறிஞர்களை உருவாக்கட்டும். இத்தொடரில் வரும் அடுத்த காணொலியை பார்க்க காத்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
You have to excel in the education.